ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான promo வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசியும் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டாக இருக்கும். நம்ம மாயா வந்து வீட்டுக்கு போயிட்டு எல்லார்கிட்டையும் வந்து பணத்தை வந்து கேட்கணும், நிச்சயம் வந்து ரகுராம் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு நம்பிக்கையோட வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னது போகிறப்ப வந்து கதிரும் மாயாவும் சேர்ந்து போனாங்க, இப்போ வரப்போ வந்து இவன் மட்டும் தனியாக வந்திருக்கா, என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இந்த வீட்டில் வந்து பெரியப்பா எங்கே இருக்காங்க, நான் அவரை பார்க்கணும். எதுக்கு இப்போ தான் வந்து காலையில் வந்து நிம்மதியை வந்து கெடுத்து விட்டுட்டு போனேன், இப்போ திருப்பியும் வந்து அண்ணனை வந்து பார்க்கணுமா? சரி யார்கிட்ட இருந்தால் என்ன, நீங்கள் நினச்சா கூட எனக்கு வந்து உதவி பண்ணலாம், முதல்ல நீ சொல்லிடி, அதுக்கப்புறமேட்டுக்கு உதவி பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்ல போயிட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். நீங்கள் எனக்காக வந்து உதவி செய்ய வேணாம், ஜானகி பெரியம்மாக்காக கண்டிப்பாக வந்து உதவி செஞ்சு தான் ஆகணும், அவங்கள வந்து வெளியில் வந்து கொண்டு வந்துடலாம், அதிகாரம் வந்து கிடச்சிருச்சு, பேப்பரில் வந்து சொல்லிட்டாங்க, இது மாதிரி கூட்டிகிட்டு போகலான்னு கையெழுத்து வந்து போட்டுட்டாங்க அந்த இடத்துல நீதிபதினு. சரி அதுக்கு என்ன பண்ணோம், எனக்கு இப்போ ஒரு 10 ரூபா தேவைப்படுது. என்னது 10 லட்சமா? நீ என்னமோ கொடுத்தோம் வச்சவன் மாதிரி 10 ரூபா வந்து கேட்டுட்ருக்க. பத்மாவும் பார்வதியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்வதி காலையிலேருந்து அண்ணனை பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது மாமாவை நான் பார்க்கவே இல்லையே, வெளியில் எங்கேயாவது போயிருப்பாங்க. அச்சச்சோ இப்போ 10 ரூபா அவசியமாக வந்து தேவைப்படுது, இப்போ யார்கிட்ட கேட்குறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி இருக்காங்க. அட்லீஸ்ட் வந்து அவர் இல்லைன்னா நீங்கள் நினச்சா கூட உதவி பண்ண முடியும், உங்கள் நகையை கொடுத்தீங்கன்னா வந்து நான் கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுட்டு பணத்தை வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து ரகுராம் வந்து கேட்குறாங்க. எதுக்கு மாயா வந்து வரா, சரி என்ன ஏதுன்னு கீழே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வரலான் இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம், என்னாலலாம் தர முடியாது, நீ யார் முதல்ல உரிமையாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்க, அதுவும் என் வீட்டு நகையை இன்னைக்கு போய் கேட்குற, என்னாலலாம் கொடுக்க முடியாது. பார்வதி நீ கொடுக்க போறியா? அச்சோ இந்த வீட்டில் வந்து நகையே வந்து வாங்கி தர மாட்டாங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி இது எல்லாத்தையும் கொடுக்க முடியும், எங்களால் முடியாது, கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி மாயா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்காக பெரியம்மா எப்பேற்பட்ட விஷயம்லாம் வந்து செஞ்சுருப்பாங்க, கடைசியில் வந்து அவங்களுக்கு நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்களா, சரி உங்ககிட்ட பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு, நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வந்துடுறாங்க. நம்ம மாயா வேக வேகமாக போகிறாங்க. எதுக்கு அவள் இவ்வளோ பாட்டமாக வரா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா மாயா கேட்ட மாதிரி 10 ரூபா வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் பத்மாவும் பார்வதியும் வந்து சமாளிக்கிறாங்க. ஏதோ ஜானகியை வந்து வெளியில் வந்து கொண்டு வரணுமா, அதுக்கு 10 ரூபா வந்து கேட்டால் மாயா தங்கமான பொண்ணு, எப்போதும் போல் அவகிட்ட பணம் இல்லைங்கிறனால நம்மக்கிட்ட கேட்டிருக்கா. நீங்கள் என்ன சொன்னீங்க, அண்ணன் வந்து வெளியில் போயிட்டாங்கன்னு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பொய் சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, நகைங்கிற மாதிரி காதில் வந்து விழுந்துச்சு, எப்படின்னு அவள் கேட்குறான்னு சொல்லிட்டு நகையெல்லாம் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம ரகுராம். அந்த இடத்துல சின்னதாக ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க.
ஜானகிக்காக கல்யாணம் ஆன புதுசில் ஏகப்பட்ட நகையெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம ரகுராம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு நகையை வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு போல இருக்கு. என்னங்க நீங்கள் இவ்வளோ நகையை எனக்காக வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லும்போது, இந்த வீட்டில் மொத்தம் 3 பொண்ணுங்க இருக்காங்க, பத்மா, பார்வதி, அதுக்கப்புறம் நான். எல்லாருக்கும் தானங்க நீங்கள் நகையை வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், எனக்கு மட்டும் கொடுத்தா அவங்க மனசு சங்கடப்படாதா? என்ன சொல்கிறோமா, உனக்காக நான் பார்த்து பார்த்து இதெல்லாம் வாங்கியிருக்கேன், அவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேணாம், நான் இன்னொரு வாட்டி நான் அவங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், சரியா, எனக்காக இதை நீ வச்சுக்கன்னு சொல்லி ரகுராம் வந்து ஜானகி கையில் இந்த நகையை வந்து கொடுத்துட்டாங்க. இந்த நகை யாரோடதுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உன்னோடதாமா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து கேஷுவலாக வந்து வாங்க பத்மா பார்வதி ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு நகையை எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம ரகுராமுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு போல இருக்கு எதுக்காக நகையை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. பத்மா பார்வதி இந்தாங்க இந்த நகையெல்லாம் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜானகி அம்மா வந்து கொடுக்குறாங்க பத்மா கிட்டேயும் பார்வதி கிட்டேயும். உங்கள் அண்ணன் வந்து உங்களுக்காக வந்து நகையெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, ஏன் மூலியமாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி கொடுத்தோன்னே, சூப்பர் அண்ணே, எங்களை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கேன், எங்களுக்காக பார்த்து பார்த்து வாங்கியிருக்க போல இருக்குன்னு சொல்லி தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல ஜானகியும் திருப்பியும் ரகுராமும் அவங்க ரூமுக்கு வந்தோன்னே வந்து, எப்படிம்மா உன்னால் இப்படியெல்லாம் யோசிக்க முடியுது, நான் கூட யோசிக்கல பாரு. இல்லைங்க, இந்த வீட்டு மருமகளாக வந்து நான் என்னோட கடமையை வந்து கரெக்டாக செய்யணும் இல்லைங்க, இன்னொன்று அவங்களும் வந்து ஆசைப்படுவாங்களே, நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக கிடச்சது எங்கள் குடும்பம் செஞ்ச பாக்கியங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். அப்படியே வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. உங்கள் மனசில் நான் இடம் பிடிச்சா போதுங்க, எனக்குன்னு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் உதவி செய்கிறதுக்கு நீங்கள் இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்குங்க நகையெல்லாம், நீங்களே வந்து சொக்க தங்கமாச்சேன்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க.